அந்த யூத அரசன் அவர் சிலுவையில் அறையும் போது அந்த துன்பத்தை அவர் தாங்க முடியாமல் அவர் சொல்கிறார், இறைவா ஏன் என்னை கைவிட்டீர்?
ம்.
நான் வந்து இந்த உலகத்தை நம்பலை, உன்னை மட்டுமே நம்பி இருந்தவன் நான்.
ம்.
ஆனால் எனக்கு வந்து இப்படி ஒரு துன்பங்கள் நேரலாமா? அப்போ நீ என்னை கையை விட்டுட்டியா நான் நம்பினதுக்கு அப்படின்னு கடைசி வாக்கியமே இறைவா ஏன் என்னை கைவிட்டீர்னு வரும்.
ம்.
அப்போது அவ்வளோ துன்பப்பட்டார். ஆனால் அவர் துன்பப்பட்டாலும் இந்த உலகம் சுபிட்சமாக வாழணும் அப்படின்றதுக்காக அந்த பைபிளை சொல்லி எழுத வச்சார்.
ம். சரி.
அதில் பிறந்தது தான் பைபிள். பைபிளினுடைய கோட்பாடு என்ன அப்படின்னா, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் அன்போடு இருக்கணும், இல்லாதவனுக்கு கொடுத்து பழகணும். இதுதான் பைபிளினுடைய கோட்பாடு.
ஆமாம்.
அன்பே முக்கியம் அங்கே.
ஆமாம்.
அதே மாதிரி பகவத்கீதை ஐயாயிரம் ஐயாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னே எழுதிய
ம்.